S U fifty seven versus F thirty five இந்த பேட்டில் எப்போ தான் நடக்கும்? பொதுவாக இந்த ரெண்டு விமானங்களையும் ஒரே இடத்துல பார்க்க முடியாது. இல்லை இந்த ரெண்டு விமானங்கள் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி சில இமேஜஸ் வந்தாலும் ஒன்று அது எடிட்டடாக இருக்கும், இல்லையா ஏஐ ஜெனரேட்டட் இமேஜாக இருக்கும். ஆனால் இந்தியாவிலிருந்து வெளியான ஒரு புகைப்படம் இந்த ஸ்பெக்குலேஷன்ஸ், இந்த ஒரு கொஷின் மார்க் எல்லாத்துக்குமே முடிவை கட்டிருச்சு. நம்ம ஏரோ இந்தியா ஈவெண்ட்டுக்காக எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து சேர்ந்துருச்சு. அதே மாதிரி எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இது வர்றதுக்கு முன்னாடியே வந்து சேர்ந்துருச்சு. இப்போ ட்விட்டர் முழுக்க நீங்கள் ஒரு பாஸ்ட் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து இந்த இமேஜை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட இதை பற்றி போட்டிருந்தோம். S U fifty seven versus F thirty five the battle is on. இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவும் எஸ்யூ ஃபிஃப்டி செவனும் அப்படி ஏரோ இந்தியாவில் என்ன தான் பண்ண போகுது, இதை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கப்போ அமெரிக்காவோட எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை ஃபிளார்ஸை வச்சு ரஷ்யாவோட ஒரு எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் அட்டாக் பண்ண மாதிரி சில இமேஜஸ் ஆனது வெளியில் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு சம்பவங்களை இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை ஆக்கி Tamil Pokkisham T P Trendings. First Aero India சம்மந்தப்பட்ட அந்த செய்திகளை பார்த்து முடிச்சிருவோம். ஏரோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் S U fifty seven and F thirty five இந்த ஒரு காம்போக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இந்திய விமானங்களோட சேர்ந்து எப்படி செயல்பட போகுது, இல்லை எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இந்திய விமானங்களோட சேர்ந்து என்ன மாதிரி ஸ்டன்ட்ஸ் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு அந்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ ஃப்ராங்காக சொல்லணும்னா நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தது இதுக்காக தான். இந்திய விமானங்கள் கூட எஸ்யூ ஃபிஃப்டி செவன் எப்படி மர்ஜ் ஆகுதுன்னு பார்க்கறதுக்கு நான் எந்த அளவுக்கு ஈகர்னஸோட இருந்தனோ அதை விட ஒரு படி மேலே போயிட்டு இந்த ஃபேஸ் ஆஃப் எப்படி இருக்க போகுதுன்ற பார்க்கறதுக்காக தான் நான் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதோட ஒரு சின்ன கிளிம்ஸ் இப்போ கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த ரெண்டு விமானங்கள் பார்க் பண்ணியிருக்க மாதிரி செய்திகள் அந்த இமேஜஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்லையும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அது பார்க் பண்ணப்பட்ட இமேஜ் கிடையாது. நிறைய பேர் வந்து அதை மிஸ் அண்டர்ஸ்டாண்டாக அது பார்க் பண்ணப்பட்ட இமேஜ்னு சொல்லி நினச்சிட்டீங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. இந்த இடத்துல எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரன்வேலேருந்து மூவ் ஆகக்கூடிய டைமில் அதில் ஒரு ஃப்ரேமில் எடுக்கப்பட்ட ஷாட் தான் அது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் அந்த இடத்துல பார்க் பண்ணப்படலை. ஆனால் இந்த ரெண்டு விமானங்களும் இது வரைக்கும் சந்திச்சதில்லை. அப்படியே சந்திச்சது இருந்தாலும் இந்த அளவுக்கு க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸில் ரெண்டு விமானங்களும் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா காரணம் வெறும் எண்பது அடி தொலைவு. ஒரு பக்கம் உலக வல்லரசு அமெரிக்காவோட ஒரு அதிநவீன விமானம், இன்னொரு பக்கம் ரஷ்யாவோட அதிநவீன விமானம். இது ரெண்டுத்துக்கும் இடையிலான அந்த தூரம் வெறும் எண்பது ஃபீட் மட்டும்தான் இருந்திருக்கு. ஸோ இப்போ இந்த ஈவெண்ட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு நாடுகளும் அவங்களால எந்த அளவுக்கு டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. ஏன்னா ரஷ்யாவோட ரேடார் ரேஞ்சுக்குள்ளே தான் இந்த ஒரு விமானம் இருக்கும். அதே மாதிரி எஃப் தேர்ட்டி ஃபைவோட ஒரு ரேடார் ரேஞ்சுக்குள்ளே தான் அந்த ஒரு விமானமும் இருக்கும். இந்த நேரத்தில் ரெண்டு தரப்பு மியூச்சுவல் என்ன ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துருவாங்கன்னா, இந்த மாதிரி aerial exercise and mutual friendly நேஷன்ஸோட எக்ஸசைஸில் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ரெண்டு நாட்டோட விமானப்படை விமானங்களும் ஈடுபட்டிருக்கு. ஆனால் நேரடியாக ரெண்டு ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்டை ஈடுபட்டதில்லை. அந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த விமானங்களை ப்ராக்டிஸ் மோடுக்கு மாற்றிடுவாங்க. அப்படி ப்ராக்டிஸ் மோடுக்கு மாற்றுறப்போ கம்ப்ளீட் ஸ்டெல்த் ஃபியூச்சர்ஸில் இந்த விமானங்கள் இருக்காது. அதாவது இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஒரு மிஷனுக்கு போகிறப்போ எந்த மாதிரி ஒரு ஸ்டெல்த் ஃபியூச்சரை அந்த இடத்துல அது ஹோல்ட் பண்ணுதோ அதே மாதிரி ஒரு நிலைமையில அது இருக்காது. அதே மாதிரி ரஷ்யாவோட எஸ்யூ ஃபிஃப்டி செவனும் ஒரு வார் மோட்ல இல்லை ஒரு அட்டாக் மோட்ல போகிறப்போ எந்த மாதிரி ஒரு ஸ்டெல்த் ஃபியூச்சர் அந்த இடத்துல ஷோ பண்ணுதோ அதே மாதிரி ஒரு நிலைமையில இருக்காது. ஸோ இந்த ரெண்டு தரப்பும் மாறி மாறி இந்த லிமிடேஷன்ஸுக்குள்ள விஷுவலியும் சரி, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட எலக்ட்ரானிக்கல் வைஸும் சரி, என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே இந்த இடத்துல கேதர் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதே மாதிரி இந்தியாவை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காகவும் இங்கே பாருங்க, இந்த விமானம் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு, இதுதான் உங்களை ஃபியூச்சர் நோக்கி கொண்டு போக போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நமக்கு இந்த இடத்துல போட்டு திணிப்பாங்கன்னே சொல்லலாம். அது எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இந்த இடத்துல எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. ஸோ நிறைய பேர் இந்த S U fifty seven versus F thirty five ஒரு பேட்டில் வரப்போ எஸ்யூ ஃபிஃப்டி செவன் நம்ம இதுக்காக வாங்கலாம், எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து இதுக்காக வாங்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் ரெண்டு விமானங்களுக்குமே மிஷன் ரோல்ன்றது தனித்தனி. நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம சொல்கிறதுனால நம்ம கவர்மெண்ட் எதாவது வாங்க போகிறது கிடையாது. ஸோ நம்ம இந்த இடத்துல ஒரு டிஸ்கஷன் மாதிரி இல்லை நம்மளுக்குள்ள ஒரு சின்ன டிஸ்கஷன் மாதிரி தான் இதை பண்ண முடியும். எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது பியூர் அண்ட் பியூர் அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விமானம். எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ன்றது நைன்டி பர்சன்டேஜுக்கும் அதிகமாக அதோட ஆப்ரேஷன்றது டிஃபென்சிவ் பர்பஸில் தான் ஒர்க் ஆகும். ஏன்னா இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் உருவாக்கப்பட்டதே ரஷ்யாவோட ரேடார்ஸோடையும் ரஷ்யாவோட ஏர் அண்ட் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமோடையும் சேர்ந்து பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுறதுக்காகவும் மல்டி ரோல் மிஷன்ஸில் ஒரு ஃபார்வர்ட் அட்டாக் விமானமாக மாதிரி எதிரிகளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை சப்ரஸ் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் தான். ஸோ இது ரெண்டுத்துக்குமான மிஷன் ரோல்ன்றது வேற வேற. அதுக்கான மிஷன் ரோல் அதாவது நூறு சதவீத எஃபிஷியன்சியோட ஈடுபடுத்த முடியும், மற்ற மிஷன்ஸ்லேயே அதனால பயன்படுத்த முடியும். ஸோ நம்ம இந்தியாவோட ஸ்டான்ஸுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், குவான்டிட்டி ஓவர் குவாலிட்டி. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ இருக்கக்கூடிய நிலமையில எஸ்யூ ஃபிஃப்டி செவன் தான் ஒரு பெஸ்ட்டு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அண்ட் இது கூடவே சேர்த்து எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் பற்றி அந்த ஒரு செய்தி இல்லை, அதுக்கு முன்னாடி அந்த ஒரு இமேஜை நீங்கள் பார்த்துருங்க. இது வந்து எந்த இடத்துல நடந்துச்சு, எப்போ நடந்துச்சுன்ற செய்தி எக்ஸாக்ட் டேட்ன்றது தெரியல. ஏன்னா இப்போ தான் ஆன்லைனில் இது லீக் ஆகியிருக்கு, அஃபிஷியலாக யாரும் வெளியிடலை. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஃபுட்டேஜ் கிடச்சதில்ல, இப்போ தான் ஆன்லைனில் லீக் ஆகியிருக்கு. இதோட அந்த வெரிஃபிகேஷன்ஸ் பார்த்த வரைக்கும், ஜியோ வெரிஃபிகேஷன்ஸ் இல்லை அந்த எம்கியூ நைன் ரீப்பரோட அந்த மாடல் இதெல்லாம் பார்த்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது சிரியாவுக்கு மேலே நடந்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சிரியாவில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் இந்த மாதிரி S U thirty four versus M Q nine Reaper அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து ஒரு அஞ்சு தடவைக்கும் அதிகமாக நடந்திருக்கு. அதில் ஒரு ட்ரோனை எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணுற அளவுக்குலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிரச்சனை நடந்திருக்கு. ஸோ இது கண்டிப்பாக சிரியாவில் தான் நடந்திருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவோட ஒரு எம்கியூ நைன் ரீப்பர் அது அதோட ரெகுலர் மிஷன்ஸில் பறந்துருக்கப்போ திடீர்னு அதோட பின்பக்கம் இருந்து ரஷ்யாவோட ஒரு எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் வருது. இது எல்லாமே பார்த்தோன்னா பேரலாக பறந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏர்கிராஃப்ட்ல இருந்து தான் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. மேபி அது அதுவும் ரஷ்யாவோட ஒரு விமானமாக தான் இருந்திருக்கணும். ஏன்னா இன்கேஸ் அந்த இடத்துல ஒரு அமெரிக்காவோட விமானம் இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு அக்ரெசிவ் மெனுவரை அவங்க அந்த இடத்துல ரஷ்யாவோட விமானத்தை பண்ண விட்டுருக்க மாட்டாங்க. ஸோ இந்த எம்கியூ நைன் ரீப்பருக்கு பக்கத்தில் வந்த அந்த ரஷ்யா எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் ஃபிளார்ஸை இந்த விமானத்தின் மேலே ட்ராப் பண்ணுது. இப்படி ஃபிளார்ஸை ட்ராப் பண்ணுறது வைலேஷனா, இன்டர்நேஷ்னல் லாஸ்க்கு இது அகேன்ஸ்டான்னு பார்த்தோன்னா அகேன்ஸ்டானது தான். ஏன்னா இந்த எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனுன்றது ரிமோட்லி பைலட்டட் அன்மேண்ட் ஏர்கிராஃப்ட். கீழே இருக்கக்கூடிய ஒரு நபர் கண்ட்ரோல் ரூம்ல இருந்துக்கிட்டு அதோட ஆப்டிக்கல் சென்சர்ஸ் மூலியமாகவும் அதில் இருக்கக்கூடிய ஹை ரெசல்யூஷன் கேமரா மூலியமாக தான் இதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி கண்ட்ரோல் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, இந்த ஃபிளார்ஸ்ன்றது அதிகமான வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த ஃபிளார் ரிலீஸ் ஆனதும் நல்லா எரிஞ்சு ஒரு பிரைட்டான வெளிச்சத்தை உருவாக்குறதையும் ஹீட்டை உருவாக்குறதையும் நீங்கள் பார்ப்பீங்க. இது என்ன பண்ணுன்னா, நேரடியாக அந்த விமானத்தோட அந்த ஆளில்லா விமானத்தோட மேல் பரப்பில் படுறப்போ அதோட மேல் பரப்பை டேமேஜ் பண்ணும். ஆனால் இது பெரிய சிக்கல் கிடையாது. இது அதோட ஆப்டிக்கல் சென்சார்ஸ்க்கு முன்னாடி போகிறப்பவும் அதோட ஆப்டிக்கல் கேமராஸ் மேலே ஒரு பெரிய ஃப்ளாஷ் ஏற்படுத்துகிறப்பவும் கீழே பைலட் இருக்காருல்ல, அவரோட டிஸ்பிளேல ஒரு ஃப்ளாஷை ஏற்படுத்தும், சடன் ஃப்ளாஷை ஏற்படுத்தும். இந்த சமயத்தில் என்ன ஆகும்னா, அந்த பைலட்டுக்கு இந்த கண்ட்ரோல்ன்றது ஆக்சஸ் கட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னதான் இது ரிமோட் கண்ட்ரோல் ஏர்கிராஃப்டாக இருந்தாலும் இது அட்டானமஸ் மோட்லேயும் இயங்கும். இதில் இப்போ ஏஐயும் கூட கொண்டு வந்து சேர்த்துக்கிறதுனால இது என்ன பண்ணுன்னா, அதிகமாக இந்த மாதிரி ஃப்ளார்ஸ் கீழே ரொம்ப க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸில் பர்ஸ்ட் அவுட் ஆகுறப்போ அது அதோட செல்ஃப் டிஃபென்ஸ் மோடை ட்ரிகர் பண்ணும். இந்த ட்ரோனோட செல்ஃப் டிஃபென்ஸ் மோட் எப்படி ட்ரிகர் ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஃப்ளார் வந்து பக்கத்தில் திடீர்னு வெடிக்குதுன்னு வைங்க, அது ஒரு சின்ன ஷாக் வேவை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஹையஸ்ட் ஹீட்டை ஏற்படுத்தும். அந்த நேரத்தில் இந்த ட்ரோனில் இருக்கக்கூடிய அந்த செல்ஃப் டிஃபென்ஸ் மெக்கானிசம் அது ஆன் ஆகி எவேசிவ் மெனுவர்ஸ், அதாவது இந்த ஏர்கிராஃப்டோட பைலட் கீழே இருக்கக்கூடிய கிரவுண்ட் ஸ்டேஷன்ல இருந்து அதுக்கான கண்ட்ரோல்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதோட விங்ஸ் அட்ஜஸ்ட் பண்றது, இல்லை திடீர்னு அதோட ஆல்டிடியூட அதிகமாக்குறது, திடீர்னு கீழே டைவ் பண்றதுன்னு சொல்லிட்டு தனக்கு தானே பாதுகாத்து கொள்ளக்கூடிய அந்த முயற்சிகளை எடுக்கும். ஸோ இந்த டைம்லையும் அது கிராஷ் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்கு. இது நார்மல் ஃபிளார்ஸை பொறுத்த வரைக்கும் தான். சில நேரங்களில் இந்த நார்மல் ஃபிளார்ஸ் ஆனது தெர்மல் ஃபிளாஷை தாண்டி பாராஷூட் அசிஸ்டட் ஃபிளார்ஸும் இருக்கு. இது என்ன பண்ணுன்னா, இந்த ஃபிளார்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது அதோட இன்ஜின்ஸ்ல சிக்கி அதோட இன்ஜின்ஸை டேமேஜ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே சிரியாவில் நடந்துச்சு. அப்போ வேற வழியே இல்லாமல் எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன்ன்றது எமர்ஜென்சி லேண்டிங் ஆனது கீழே பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அமெரிக்கா நிறைய டைம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சிரியாவில் வந்து ரஷ்யா எங்களை எங்களோட ட்ரோன்ஸை வந்து நிறைய இடங்களில் பிரச்சனைக்கு உட்படுத்துறாங்க, இந்த மாதிரி எங்களோட ட்ரோன்ஸை வந்து ப்ராப்பராக எங்க எங்களோட கண்ட்ரோல்டு ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே நாங்கள் பறந்துட்டு இருக்கப்பவே ரஷ்யாவோட விமானங்கள் எங்களை இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் ஒவ்வொன்றா வெளியில் வர வர இல்லை இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்க நடக்க அவங்க சொன்னது ஆல்மோஸ்ட் எல்லாமே உண்மையாக தான் மாறிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு ரஷ்யாவோட ரெஸ்பான்ஸ் என்ன? ஏற்கனவே கருங்கடல் பகுதியில் மொத்தமாக ஃபியூலை கொட்டி ஒரு எம்கியூ நைனை முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி சம்பவத்துக்கு இதில் ஏதாச்சும் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்களா பார்த்தோன்னா, இது வரைக்கும் ரஷ்யா இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸை அக்னாலேஜ் பண்ணதும் கிடையாது, இதுக்கப்புறம் அவங்க அக்னாலேஜ் பண்ண போகிறதும் கிடையாது. ஆனால் இது எல்லாமே இன்டர்நேஷ்னல் லாஸ்க்கு அகேன்ஸ்டானது தான். ஒரு அவங்க கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஏர் ஸ்பேஸ் இல்லை இன்டர்நேஷ்னல் ஏர் ஸ்பேஸில் ரெகுலர் மிஷனில் ஈடுபட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு விமானத்தையும் தொந்தரவு பண்ணுறதுன்றது லாக்கு எதிரானது. அதுலேயும் ரஷ்யா இந்த இது வந்து ரொம்ப ஒரு சேஃபான கேமாக ஆடுவாங்க. இந்த லாவில் வந்து எது தப்பானது இல்லை இந்த லாவை மீறுற மாதிரி எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கலி அந்த விமானத்தை அடிக்கிறது, அதாவது நேரடியாக அந்த விமானத்தை ஏவுகணை வச்சு சுட்டு வீழ்த்துறதோ இல்லை நேராக அது ஒன்றோட ஒன்று மோதி அதை கீழே விழ வச்சாதான் அது அந்த சட்டத்துக்கு எதிரானதாக இருக்கும். ஸோ இவங்க இந்த இடத்துல ப்ளே பண்ணுற கேம்லாம் பாருங்களேன், ஃப்ளார்ஸை ரிலீஸ் பண்ணி அந்த ட்ரோனை கன்ஃபியூஸ் பண்ணுறது, அந்த ட்ரோன் நல்லா பறந்துட்டு இருக்கப்போ அது மேலே பொத்துன்னு மொத்த ஃபியூலையும் டம்ப் பண்ணி அதோட ப்ரொப்பல்லர் சிஸ்டமை டேமேஜ் பண்ணப்பட்டு அது கீழே விழுற மாதிரி பண்ணுறது. ஸோ இவங்களும் ஒன்றுத்துக்கு ஒன்று சலசதுலன்னு சொல்கிற மாதிரி ரெண்டு தரப்பும் அவங்களால எந்த அளவுக்கு சேஃப் கேமை, உன்னை நான் அடிச்சதானே தப்பு, உன்னை தொடாமலே இப்படி கீழே விழ வைக்கிற பாரு மாதிரி ரெண்டு பேரும் கேமை மாற்றி மாற்றி ஆடிட்டு. ஸோ ஏரோ இந்தியாவில் இந்த F thirty five versus S U fifty seven battle கண்டிப்பாக ஒரு பெரிய சம்பவத்தை பண்ண போகுதுன்றதை ஒரு நம்பிக்கையாகவே சொல்லலாம். இது கூடவே சேர்த்து இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட ஒரு செய்தியும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இஸ்ரேலோட மூணு பணைய கைதிகள் ஹமாஸ் அமைப்பால் நேற்று வெளியிடப்பட்டாங்க. அப்படி வெளியிடப்பட்டவங்க வந்து ப்ராப்பரான ஹெல்த் கண்டிஷனில் இல்லை, ப்ராப்பராக அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கல, அவங்களாம் வந்து ரொம்ப வீக்காக இருக்காங்கன்ற மாதிரி பிரைம் மினிஸ்டரோட ஆஃபீஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. அந்த இமேஜஸ்லாம் நானும் பார்த்தேன். அவங்களோட பழைய ஃபோட்டோஸ் பார்க்குறப்போ கண்டிப்பாக அவங்க லீனாக தான் இருக்காங்க. இதுக்கு ஹமாஸ் சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து எதையுமே நாங்கள் வேணும்னு சொல்லிட்டு பண்ணலை, இஸ்ரேலோட கண்டினியூஸ் ஏர் ஸ்ட்ரைக்ஸ்னால அந்த இடத்துல ஃபுட்டுக்கு ஷார்டேஜ் ஆனது ஏற்பட்டுருச்சு. ஸோ அந்த இடத்துல நாங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தது பெண் பிணைய கைதிகளுக்கு தான். அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறத எங்களுக்குள்ளே நாங்கள் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி, அதாவது ஹாஸ்டேஜஸ்க்கும் திருப்ப எங்கள் எங்களோட அமைப்பில் இருக்கவங்களுக்கும் நாங்கள் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி எங்களுக்குள்ளே பகிர்ந்துக்கிட்டோம்னு ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எதையும் இஸ்ரேல் நம்புற மாதிரி இல்லை, நீங்கள் வேணும்னே தான் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அக்யூசேஷன் ஹமாஸ் மேலே வச்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய அந்த பிரிசனர் எக்ஸ்சேஞ்செல்லாம் பார்த்தோன்னா மோஸ்ட் ஆஃப் the பணைய கைதிகளை ஹமாஸ் மிஸ்ட்ரீட் பண்ணியிருக்க மாதிரியோ இல்லை அவங்கள அந்த இடத்துல கொடுமை பண்ணியிருக்க மாதிரியோ எதுவுமே விஷுவலி தெரியல, இல்லை வெளியில் வந்தவங்களும் அதை பற்றி சொல்லலை. ஆனால் அதுவே இஸ்ரேலால் விடுவிக்கப்பட்ட பாலஸ்தீனியர்கள் இவங்களோட சிறையில் இருந்தவங்களோட அந்த இமேஜஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு உண்மையான தெரியும் யார் இந்த இடத்துல யார் எப்படி ட்ரீட் பண்ணியிருக்காங்கன்றது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுது உங்கள் எல்லாருக்கே.